இங்கு வாழுகின்ற பெரும்பான்மையான மக்களுடைய மீன்பிடி தொழில் கச்சத்தீவு. அந்த கச்சத்தீவில் 74இல் தாரை வார்க்கப்பட்டதினால் அந்த பகுதி கூட செல்ல முடியாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. முன்பெல்லாம் கச்சத்தீவை தாண்டி 2 நாட்டிக்கல் மைலுக்கு சென்று மீன்பிடித்து வந்த நிலை மாறி இன்றைக்கு கச்சத்தீவுக்கு செல்லுகின்ற வழியில் 2 நாட்டிக்கல் முன்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் வாடுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை நிலவுகிறது. இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த பிரச்சனையை கையிலே எடுத்திருக்கிறார்கள். நானும் உங்களுடைய உரிமையை காப்பதற்கு கச்சத்தீவை மீட்டு மீண்டும் இம்மாவட்ட மக்களிடையே வழங்குவதற்கு என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.